Hi guys, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா இட்லி மாவு கார போண்டா தாங்க பார்க்க போகிறோம். நம்மளோட வீடியோஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பீப்புள்ஸ் வந்து வாட்ச் பண்ணுறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க guys. Welcome back to my channel. இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வந்து நான் மாவு வந்து ஆல்ரெடி நான் வந்து கலந்து வச்சுட்டேங்க. இப்போ இட்லி மாவு வந்துட்டு மெஷர்மெண்ட் பார்த்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி கப்பில் வந்து நீங்கள் 4 கப் இட்லி மாவு எடுத்தீங்கன்னா இதில் இதே கப்லேயே வந்து அரை கப் வந்து நீங்கள் அரிசி மாவு வந்து சேர்த்துக்கணுங்க. இப்போ உங்களுக்கு அரிசி மாவுலாம் இன்ஸ்டண்ட்டாகவே கிடைக்கிது இல்லையா, ஸோ அதுவே வாங்கிக்கலாம். நானும் வந்து இந்த மாவு இப்படி வாங்கி தான் நான் கலந்துக்கிட்டேன். இப்போது நான் வந்து மாவு வந்து பிசைஞ்சு வச்சுட்டேங்க. இது பிசைஞ்சு வந்து வைக்கணும்லாம் கிடையாது, உடனே போண்டா போடுறது தான். இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கைஸ் 2 பெரிய வெங்காயம் வந்து பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய் வந்து சேர்க்கலாங்க. இப்போ எங்கள் வீட்டில் குட்டீஸ் இருக்கிறதுனால அவங்க சாப்பிட மாட்டாங்க, அதனால நான் சில்லி பவுடர் வந்து சேர்த்துருக்கேன். தேவையான சால்ட்டுங்க. இதில் பார்த்தீங்கன்னா கறி லீஃபும் கொரியாண்டர் லீஃபும் சேர்த்துருக்கேங்க. கறிவேப்பிலையும் கொத்தமல்லியும் கட் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்படி பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து கைஸ், இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இட்லி மாவு வந்து லைட்டாக புளிக்கும் இல்லையா, இப்போ என்ன பண்ண போறோம்னா இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம் கைஸ். இப்போ தாளிப்பு பார்க்கலாம். இப்போ தாளிப்புக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த கடாய் வச்சுருக்கேங்க. இது வந்து இரும்பு கடாய். அடுப்பு வந்து ஆன் பண்ணியாச்சுங்க. இப்போ 2 ஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் வந்து காஞ்சிருச்சுங்க. இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. இந்த டைம்ல வந்து உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம்.
உளுத்தம் பருப்பு வந்து ப்ரௌனிஷ் ஆனதும் நம்ம எடுத்துக்கலாங்க. பொன்னிறம் ஆகணும். இப்போது தாளிப்பு ரெடி ஆச்சுங்க, சேர்த்துக்கலாம். இப்போது தாளிப்பு வந்து சேர்த்தாச்சுங்க. இப்போ வந்து பிசைஞ்சிக்கலாம். அந்த அளவுக்குலாம் சூடாக இருக்காது கைஸ். மாவு பார்த்தீங்கன்னா சால்ட்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து வச்சுக்கோங்க கைஸ். இப்போ வந்துட்டு போண்டா போடுறதுக்கு வந்துட்டு நம்ம பேன் வந்து அடுப்பில் வச்சுக்கலாங்க. இப்போ பேன் வந்து நான் வச்சுட்டேங்க. ஸ்டவ் வந்து ஆன் பண்ணி வச்சுட்டேன். ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் காஞ்சிருச்சான்னு பார்க்குறது கொஞ்சம் இப்படி மாவு எடுத்து போட்டுக்கோங்க. இன்னும் காயலைங்க. இப்போ ஆயில் காஞ்சிருச்சுங்க. இது மினி போண்டா, அதனால குட்டி குட்டியாக போட்டுக்கணும். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. போண்டா வந்து வெந்துட்டு இருக்குங்க. சிம்மில் வச்சே வேக விடுங்க, அப்பதான் உள்ள வந்து மாவு வேகும். பாருங்க, நல்லா வேகணும். வெந்ததுக்கு அப்புறம் எடுத்துக்கலாம்.
போண்டா வந்து வெந்துருச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம். எடுத்துக்கலாங்க. இப்போ இன்னொரு டைம் போட்டுக்கலாங்க. இதே மாதிரி போண்டா வந்து ஆயிலுக்குள்ள முங்குற அளவுக்கு போடணுங்க. நான் ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டேன். கைஸ் எடுத்துக்கலாம். இதே மாதிரி இப்போ இருக்கிற மாவு எல்லாத்தையும் நான் எடுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேங்க. இப்போ இதை எடுத்துக்கலாம். இருந்த எல்லா மாவுமே போட்டாச்சு கைஸ். இந்த கார போண்டா பார்த்தீங்கன்னா 96, 97, 98 இந்த டைம்ல எல்லாம் எங்கள் வீட்டில் மழை டைம்ல எங்கள் அம்மா இப்படிதான் எங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. வேகட்டும் கைஸ். இது வந்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுனும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் நல்லா இருக்கும் கைஸ் சாப்பிட்றதுக்கு. அந்த மாவோட புளிப்பு தன்மையெல்லாம் தெரியாது. ஏன்னா நம்ம வந்து இதுக்கு தாளுவம் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால வந்து இதில் வந்துட்டு புளிக்கிறதுலாம் தெரியாது. வீட்டில் வந்து இட்லி மாவு வந்து நம்ம வீட்டில் எப்பயுமே வீக்லி ஒன்ஸ் வந்து அரைக்கிறது தான். இப்போ இன்ஸ்டண்ட்டாகவே எல்லாமே கிடைக்குது நமக்கு. ஸோ அதில் மாவு பேலன்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த மாவில் வந்துட்டு இது ஈவினிங் ஸ்நாக்ஸ், குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வர்றாங்க இல்லையா, அந்த டைமில் ஈவினிங் வந்துட்டு செஞ்சு கொடுக்கலாங்க. இது எல்லாமே வீட்டில் இருக்கிற பொருள் தான். இதுக்காக நாம் ஏதோ கடையில் வாங்க தேவையே இல்லை. இப்போ இது நல்லா வேகட்டும் கைஸ், நம்ம எடுத்துக்கலாம். கைஸ் போண்டா வெந்துருச்சு, இப்போ எடுத்துக்கலாங்க.
பாருங்க கைஸ் எப்படி இருக்குன்ட்டு. எடுத்துக்கலாம். அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிக்கலாங்க. பாருங்க கைஸ், போண்டா வந்துட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ நான் சொன்ன மெஷர்மெண்ட் மாதிரி ட்ரை பண்ணுங்க. நீங்கள் அதிகமாக மாவு எடுத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் பச்சரிசி மாவு வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க கைஸ். இப்போ இதுக்கு வந்து சட்னி பார்த்தீங்கன்னா கார சட்னி. கார சட்னி வந்து கொஞ்சம் நீங்கள் அரைக்கும் போது சர்க்கரை சேர்த்து அரைச்சிக்கோங்க. ஸ்வீட் கார சட்னி தான் இதுக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் தேங்காய் சட்னி கைஸ். நான் வந்து இன்றைக்கி சட்னி வந்து அரைக்கலைங்க. நான் வந்து டொமேட்டோ சாஸ் வந்து எடுத்திருக்கேங்க. இதுவும் அல்டிமேட்டாக இருக்குங்க. இதுக்கு ஈவினிங் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரச்ச நீங்கள் இந்த மாதிரி வந்து செஞ்சு கொடுங்க கைஸ். நான் வந்து இப்போ போண்டா வந்து இதில் கம்மியாக இருக்கு. என் பொண்ணு எல்லாமே எடுத்து போடுறச்ச சாப்பிட்டாங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா மேலே வந்து நல்லா பாருங்க கைஸ், மொறுமொறுனும் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு பாருங்க கைஸ். இப்படி தான் இருக்கும். சாப்பிட்றதுக்கு வந்து அல்டிமேட்டாக இருக்கும் கைஸ். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.